எழுத்தாளர் அழகு மித்ரன் அவர்கள் எழுதிய
Uppa Puttukadai
noval அத்தியாயம் 10.
முத்து வீட்டிற்கு போனான். வீட்டுக்குள் நுழைந்ததும், நேத்து ராத்திரி எங்கடா போன என முத்துவின் அம்மா மங்களம் கேட்டாள். தக்கலை பள்ளிக்கு ஷெரீப் கூட போனேன். பள்ளி திருவிழா இல்லையா, ஞானப்பாட்டு ஓதுறதை கேட்டுட்டே இருந்தோம். இன்னைக்கு ராத்திரி காட்டுவாஸ் மலைக்கு போனோம் என்றான். சரி வா, வந்து காப்பி குடி. எனக்கு வேண்டாம், நான் குடிச்சாச்சு. சரி அந்த பழத்தை சாப்பிடு என்று முத்துவின் அம்மா மங்களம் சொன்னாள். பேருக்கு ஏத்தது மாதிரி அவள் மங்களம்தான். எதையும் பளிச்சென்று சொல்லிவிடுவாள். சில நேரங்களில் திட்டுவாள். அப்பா எங்கம்மா? சரவணனுக்கு தோட்டத்துல கொஞ்சம் தேங்காய் தொளிக்க போச்சு. சரி, நீ என்னைக்கு கோயம்புத்தூர் போற என்று கேட்டாள். அடுத்த வாரம். சரி, நான் உறங்க போறேன், என்னை எழுப்பாத என்றான் முத்து. டேய், மணி 12 ஆக போகுது, சாப்பிட்டு படு. வேண்டாம்மா, என்னை எழுப்பாத, தம்பி வந்தது என்னை எழுப்பு என்று கூறிவிட்டு கட்டிலில் படுத்தவன் ஜன்னல் வழியாக வெளியே தோட்டத்தை பார்த்தான். வாழை மரத்தின் இலைகள் அசைந்து கொண்டிருந்தது. பச்சை பசேலென நிற்க வேண்டிய இலைகள் சற்று சோர்ந்து போய் வாடி போய் நின்றது. கண்களை மூடினான். சுஜித்ராவின் நினைவுகளும் சாயிராவின் நினைவுகளும் வந்து வந்து தாக்கின. இருந்தாலும் மனம் நேற்று நடந்தது கனவா நனவா என்பதை ஊகிக்க முடியாமல் தடுமாறியது. இருந்தாலும் அந்த சுகத்தை அனுபவிக்க மனம் மீண்டும் ஏங்கியது. அவளது தழுவல்கள் முத்துவை வந்து ஆட்டி படைத்தது. அசதியால் அப்படியே உறங்கிப் போனான். யாரோ எழுப்புவது போல் இருந்தது. கண்முழித்து பார்த்தபோது தம்பி சிரித்து கொண்டு நின்றிருந்தான். மணி என்னடா என கேட்டான் முத்து. 5:30 ஆச்சுன்னா அண்ணா, நந்து அண்ணன் பொண்டாட்டி உன்னை கூப்பிட்டா என்றான். முத்து எதுவும் சொல்லாமல் எழுந்து உட்கார்ந்தான். சாயிராவிடம் என்ன சொல்வது என்று தெரியாமல் தவித்தான். உண்மையை சொல்லிவிடலாமா? அவள் சீ போனாயே என்று சொல்லிவிடுவாளோ? பெண்களிடம் கற்பை எதிர்பார்ப்பது போல ஆண்களிடம் பெண்கள் எதிர்பார்ப்பார்களோ? நான் எதை இழந்தேன்? ச்சே, இருக்காது. 100க்கு 90% ஆண்கள் கற்போடு கல்யாணம் செய்து கொள்வதில்லையா என ஆயிரம் எண்ணங்களோடு முத்து படுக்கையிலிருந்து எழுந்து நடந்து டிஷர்ட் ஒன்றை போட்டுக்கொண்டு உப்பா கடைக்கு செல்வோம், சாயிராவை பார்ப்போம் என்று நினைத்து உப்பா கடைக்கு நடந்தான். நந்த அண்ணன் வீட்டு பக்கம் வந்ததும் தம்பி கூறியது ஞாபகம் வந்தது. அவள் எதுக்கு கூப்பிட்டாள் என கேட்போம். இல்லைன்னா அவ கோபத்துல முடுக்கில பார்த்ததை சொல்லி கொடுத்துட்டா என்ன செய்வது? மிரட்டி இல்லா சொன்னால் நான் சொல்றது போல கேட்கணும்னு. அவள் வீட்டிற்கு நடந்தான். சுஜித்ரா வீட்டின் முன் ரபிசா தாத்தாவும் அவளுமாக பேசிக் கொண்டிருந்தனர். டே முத்து, டிவி சரியாகலையா, உன்னை கூப்பிட 2-3 பேர்கிட்ட சொல்லி விட்டுட்டா என்று ரபிசா தாத்தா கூறினாள். முத்து லேசாக அவளை பார்த்து சிரித்தவாறே, ஆமா, என்னான்னு கேட்கலான் தான் வந்தேன் என்று பதிலளித்தான். சுஜி, மோந்தியாச்சு, டிவி சரியாவலன்னா எனக்கு வீட்டுக்கு வா என கூறிவிட்டு ரபிசா தாத்தா சென்றாள்.
சுஜித்ராவை பார்த்தான். முன்பு போல் இல்லாமல் குளித்து முடித்து தலையை வாரி விரித்தவாறே தொங்கவிட்டிருந்தாள். முடி அவள் பின்பகுதியில் தொங்கியது. முகத்தில் பவுடர் பூசி சந்தன பொட்டு வைத்து தலையில் முல்லைப்பூவை வைத்திருந்தாள். அந்த பவுடர் வாசனையும் பூவின் மணமும் சேர்ந்து ஒரு கிறக்கத்தை உருவாக்கியது. அவள் வீட்டின் உள்ளே நடந்தாள். அவள் பின்னே நடந்தவன் அவள் பின் அழகை பார்த்தான். 5.5 அடி உயரம் கொண்டவள். அழகான எலுமிச்சை பழ நிறத்தில் அவள் முதுகில் முதுகெலும்பு செல்லும் பகுதி உட்புறமாக குவிந்து இறுக்கமான உடல் அழகை காட்டியது. பின்புறம் செழிப்பான சதையோடு சற்று எடுப்பாகவே தோன்றியது. என்ன மைனி, டிவி சரியாத்தானே இருந்தது என கேட்டான். முத்து, வா, வந்து பாரு. அவள் பின்னே நடக்கும்போது முன்பெல்லாம் அவன் அவளை அந்த கண்ணோட்டத்தில் பார்த்ததில்லை. ஆனால் இப்போது பார்க்கும்போது ஒரு முறை ஷெரீப் வர்ணித்ததுதான் நினைவுக்கு வந்தது. உன் மைனி செம கட்ட தெரியுமா? அவளுக்கு கண்ணு எல்லாமே உன் மேலதான். நீ ஊன்னு சொன்னா போதும், உடனே விழுந்துருவா. படா, தப்பா சொல்லாதடா. என்ன இருந்தாலும் அது இன்னொரு ஆளோட பொண்டாட்டி. அவங்கள அப்படி நினைக்கிறதே பாவம் என்று கூறியது நினைவில் வந்தாலும் இப்போது இவளை அந்த கண்ணோட்டத்தில் பார்க்க முயல்கிறது மனம். பார்க்க வேண்டாம் என நினைத்தாலும் கண்கள் அவள் உடல் மேல்தான் செல்கிறது. டிவியை ஆன் செய்தான். மலையாள தூர்தர்ஷன் சேனல் தெரிந்தது. நல்லாவே தெரிந்தது. மைனி, நல்லா தானே தெரியுது? நல்லா தான் தெரியுது, ஆனா இன்னும் கிளியர் வேண்டே என கேட்டுக்கொண்டே அவனை நெருங்கினாள். முல்லைப்பூவின் வாசம் சிறு மூளையை தாக்கியது. எதுவும் சொல்ல முடியாமல் டிவியின் மேல் சாய்ந்தான். அப்போது அம்மா அம்மா என டியூஷன் சென்ற குழந்தைகள் வீட்டிற்குள் ஓடி வந்தனர். சித்தப்பா சித்தப்பா என முத்துவை கட்டிப்பிடித்து தொங்கினர். முத்து, நான் வாரேன் என்று திரும்பினான். சித்தப்பா அப்புறம் வருவியா என பிள்ளைகள் கேட்டனர். வரமாட்டேன், நாளைக்கு வாரேன். ஆ, எவிட போகணும்? பொற வரணும் என்றாள் சுஜித்ரா. இல்ல, நான் காட்டுவாஸ் மலை பள்ளிக்கு போறேன் என்றான். அப்ப இன்னும் வரில்லே? வரமாட்டேன். நான் விழிச்சா வரணும், இல்லைங்கில் சாயிரா என எதையோ சொல்ல வாயெடுத்தவள் அப்படியே நிறுத்தி கொண்டு அவனை பார்த்து நாக்கை துருத்தி கொண்டு சிரித்தவாறே தலையசைத்தாள். நாளைக்கு வருவேன் என கூறி திரும்பி நடந்தான் முத்து.
எழுத்தாளர் அழகு மித்ரன் அவர்கள் எழுதிய
Uppa Puttukadai
noval அத்தியாயம் 10
கேட்டீர்கள். வழங்கியவர்
RJ Viji Pooran Singh.
அத்தியாயம் 11. கேட்க Thadagai Mainthargal YouTube சேனலுடன் இணைந்திருங்கள்.